ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் டேய் என்னடா ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு வந்து காலில் விழுந்து கதற சொல்லி இப்படிலாம் வந்து பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இல்லை உங்களுக்கு வந்து என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. ஸோ அந்த மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் டென்ஷன் ஆகி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. நிஜமாவே அஸ் அ ரிவ்யூவராக நான் இப்போ இந்த பெல்ட்டை போட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா என்ன நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்திருப்பேன் பிக் பாஸ். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லிட்டு இத்து போனவனையும் விளங்காதவனையும் ஒரு ரிவ்யூவராக எடுத்தீங்க. உள்ளே அவங்கள உள்ளே போய் வந்து ஒரு வாரத்தில் வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், கண்டென்ட்டு யார் பண்ணுறா யார் கொடுப்பா அப்படின்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மாற்ற வேண்டியது அப்படிங்கிறது பிக் பாஸோடைய ஆள் எடுக்கிற அந்த ஒரு படலம். அதை நீங்கள் மாற்றினாலே சேதுபதி சாருக்கும் சரி, அடுத்து நம்ம உள்ளே இருக்கிற பிக் பாஸ் வாய்ஸ் கொடுக்குறவருக்கும் சரி, இது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கேயோ இருந்து கண்டஸ்டன்ஸ் எப்படி பொறுக்கி போட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உருப்படாது. விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் இருக்கிறவன், வெளியில் தெருவில் வந்து சுரிநாயக் கூட இருக்கிறவன், கேஸ் வாங்கினவன், அப்புறம் ஜெயிலுக்கு போனவன், இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த கண்டென்ட்டோட அருமை வந்து தெரியாது. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அஸ் அ ரிவ்யூவராக நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோ பற்றியோ இல்லை பிக் பாஸ் பேசுனதை பற்றியோ இல்லை எதை பற்றியும் பேசலை. நான் மனசு ஒரு திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா நம்ம பேசலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோ எப்படி, அதாவது பிக் பாஸ் அவ்வளோ தூரம் கழுவி ஊற்றின பிறகும் இந்த ப்ரொமோ வந்திருக்கு. இந்த ப்ரொமோ என்ன சொல்கிறாங்க? டென்ஷன் ஆன ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி கற்று கத்துன்னு கத்துறா. யாரு? பிக் பாஸ் இவ்வளோ தூரம் சொல்லியும் கேரக்டராக நீங்கள் இருங்க, பக்காவாக இருக்கணும், பேசணும், அதில் பண்ணுங்க, க்ரியேட்டிவாக யோசிங்கன்னு சொன்ன பிறகும் நம்ம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து ஒரு கற்று கத்துறாங்க. அது கூட ரொம்ப பெரிய கற்று கிடையாது, ஓரளவு கற்று தான். ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன் கிரியேட் பண்ணோன்னே அவன் கத் கத்துறான். அவன் கத்தி திருப்பி எல்லாரும் வந்தவொடனே எல்லாரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. கமருதீன் வேலைக்கு கொண்டு போகிறா. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய சத்தம் மீறி வந்து கத்துறா. ஒரு பக்கத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீ இது பேசுகிற, நான் சொன்னது தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து இது வந்து ரொம்ப ஹைலைட் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வந்து மாற்றி மாற்றி கத்த ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இங்கே பாருங்களேன், பிக் பாஸ் சொன்ன பிறகும் ஆ பிக் பாஸ் சொன்ன பிறகும் இந்த பார்வதியும் கமருதீன் இப்போ மொதல் பேசுனது ஓகே, சரி, இது வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா, இந்த விஷயத்தை நீ தான் இவ கத்துறாளா, ஓகேவா, இன்னும் நீங்கள் கவனிங்க சரியா. இப்போ ஏய் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கமருதீன் இருக்கானா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஏன் வா போ அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி போடா வாடானாலும் பேசுகிறாங்க. கரெக்டாக இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் பிக் பாஸ் அவ்வளோ தூரம் காரி துப்பியும் இதை நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அப்போ எவ்வளோ உங்களுடைய ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பாருங்க, பார்வதி எல்லாருமே வந்து இப்போ கத்திட்டு தான் இருக்காங்க.
சீக்கிரத்தை சொல்லக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. இப்போ கேரக்டர் யார் இருக்கா? பார்வதியின் சைடு வந்து நின்றுட்டு இருக்காளா? அது ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆ இப்போது இது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பாருங்களேன். ம் எல்லாரும் உட்காந்து கூட ஒரு இடத்துல கூட சொல்ல மாட்டான் உட்காரு அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருக்கான். பிக் பாஸ் இங்கே இப்போ இப்போ ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க பாருங்க, அது அப்புறம் சொல்கிறேன் இருங்க, இது பார்த்துக்கோ நல்லா. ஆ என்ன என்ன என்னன்றாளா ஓ அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டு கிளம்புறான். ஓகேவா? அட்வைஸ் பண்ணுறா பார்வதி உட்காந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணி உடனே இவ வந்து கத்துறா, திருப்பி கத்திரி காலில் விழுறேன் அப்படின்னு சொல்லி. திருப்பி எதுக்கு இந்த கேஸ் கிரியேட் பண்ணுறீங்க? கத்து கத்துன்னு கத்துறான். தேவையில்லாமல் பார்வதி தான் ஈஸியான டார்கெட் அப்படின்ற மாதிரி இவங்க பண்ணுறாங்க. பார்வதி எவ்வளோதான் பிக் பாஸ் சொல்லி கம்மி பண்ணுறது, இந்த டோனே பார்வதி கம்மிங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ கேவலம் பாருங்க இது. ஆ இவ்வளோ தான் கத்திட்டு இருக்காங்க. அடுத்து பிக் பாஸ் வரார். பிக் பாஸ் வந்துட்டு இந்த மாதிரி சீசன் எல்லாரும் வாங்கப்பா, உங்களுக்கு எவ்வளோ தடவை டாஸ்க் லெட்டர் படிக்க சொல்கிறது, இன்னொரு தடவை நான் அனுப்புனேன் படிக்க சொன்னேன், காலையிலே ஒரு தடவை வார்ன் பண்ணேன், நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. இந்த நகையை பாதுகாக்கணும் நகையை பாதுகாக்கணும், அதுக்கு உங்கள் தப்பு தான் பிக் பாஸ். நீங்கள் தான் நாமினேஷன் பிக் பாஸ் வந்து இங்கே இது பண்ணால் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நீங்கள் அவங்க அதுக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டில் தின்னுட்டு தூங்கணும்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ உங்கள் மேலே தப்பு இருக்குது, அதை நீங்கள் எதுக்கு கொடுத்தீங்க? மூடிட்டு டாஸ்க் போட்டு விளாடுங்கன்னா விளாண்டுருக்க போகிறான், அதில் ஏதாவது ஃபன் பண்ணிட்டு. இப்போ நாமினேஷன் பிக் பாஸ் வந்தோடனே எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணி உட்காந்துருக்கான் தூங்காம கொள்ளாமல். அதை மட்டும் பார்க்கணும். அந்த டாஸ்கோடைய அந்த புரிதல் அப்படிங்கிறது யாருக்குமே இல்லை. சரி, அதை வந்து சொல்கிறாரு, ஒன்றுமே யாரும் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. நான் உங்களுக்காக எவ்வளோ தூரம் வக்காலத்து வாங்க சேது வந்து கேட்குறாரு மா வார வாரம் வந்து. நான் என்ன சொல்கிறேன், சேது திருப்பி சொல்லுங்கள், பிக் பாஸ் இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை நீங்கள் வந்து டவுன் ரேட் பண்ணி பேசுறீங்க, ஒரு கண்டஸ்டன்ட்டையும் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுறீங்க, அதை நீங்கள் கம்மி பண்ண சொல்லுங்கள், ஆட்டிடியூட் காட்ட சொல்லாதீங்க. சரியா? இவங்க வந்து கேடு கட்ட கண்டஸ்டன்ட் நீங்கள் எடுத்துட்டீங்க, அதனால சேதுபதி மாதிரி சொல்லி முதல் கண்டஸ்டன்ட்டை விளையாட விடுங்க. அவர்கிட்ட அந்த ரெக்வஸ்ட் தான் நீங்கள் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரியேட்டிவ் டீம் இருக்குல்ல, பிக் பாஸ் வாய்ஸ் நான் சொல்கிறேன், இந்த கிரியேட்டிவ் டீம் இருக்குல்ல, இந்த பிரதீப் மில்ராய், கிருஷ்ணன்குட்டி, பீட்ரு, இந்த மாதிரி மலையாள தாள்களையும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வேற மொழி பேசுகிறவனையும் வச்சிங்கன்னா தமிழ் பேசுகிறவன் இந்த ஷோவை முன்னாடி வைக்கிற அவ்வளோ இளைஞர்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன், என்ன மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூவர்ஸ் இருக்கான் இந்த ஷோவை காலங்காலமாக வந்து பண்ணிட்டு இருக்கிறவன். அவனெல்லாம் நீங்கள் தூக்கிட்டு ரிவ்யூவர்னு சொல்லிட்டு ஒரு கேடு கட்டவனையும் ஒரு ஈத்தனையும் உள்ள தூக்கி நீங்கள் போடுறப்ப அந்த ரிவ்யூவருக்கான ஒரு அடையாளமும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. எங்களுக்கான ஸ்பேஸ், ஒரு ரிவ்யூவர் எப்படி ஆடுவாங்கிறத நாங்கள் காட்டுற அந்த ஒரு இதுவும் போயிடுச்சு, எங்களுக்கான ஸ்பேஸும் போயிடுச்சு. உள்ள ரெண்டு ரிவ்யூவும் போய் விளங்காமல் வந்து வந்து ரிவ்யூ எடுக்க மாட்டேன்னு ஒரு வைராக்கியம் உங்களுக்கு வந்துருச்சு. கண்டஸ்டன்ட் செலெக்ஷனும் சரியில்லை. அந்த டீமை நீங்கள் மாற்றுங்க, மொத்தமாக அந்த பிக் பாஸே மாற்றுங்க. இந்த எண்டமோல் ஷைனுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன், தயவு செஞ்சு அதையும் நீங்கள் பண்ணுங்க. எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிட்டீங்க, ஒட்டுமொத்த அந்த செலெக்ஷன் ஃபார்மேட்டையும் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதுக்கான ஒரு பலன் அடையலாம். இன்னொன்று, நாங்கள் தான் சொன்னோம் விஜய் ஆர்டிஸ்ட் வேணான்னு சொல்லிட்டு, நீங்கள் வெளியே ஏதாவது பிரபலங்கள் எடுக்கீங்கன்னு. ஆனால் வெளியே இந்த மாதிரி கேடு கேட்ட பிரபலங்கள் நீங்கள் எடுப்பீங்கன்னு இல்லை. ஒன்று பலூனா காட்டுறீங்க, இன்னொன்று வாட்டர் மிலன்றீங்க, இந்த மாதிரி நீங்கள் எடுக்க வேணாம். வெளியே உழைப்பை ஒன்று போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறவன் இருக்கான் வெளியே, அவனை மாதிரி ஆள் எடுங்க. ஏன் உங்களுக்கு சீப்பான கண்டென்ட் பண்ணுறவன் தான் வேணுமா அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவனுக்கு என்ன தெரியும்? அவன் இங்கே வந்து ஏசி ரூம் மாதிரி தான் படுத்துட்டு இருப்பான்.
பார்வதி கமருதீன்கிட்டலாம் வந்து அசிங்கசியமாக பிக் பாஸ் வந்து பேசிட்டார். ரூம் போட்டால் கொடுத்துருக்கேன்னா இல்லை ஏதாவது யாராவது ரூம் போடணுமா அப்படின்றாரு. ஆ மைக்கை எவ்வளோ தூரம் சொல்கிறது நான் வந்து கழட்டி பேசாதீங்கன்ட்டு, மைக் மைக் மறைச்சு பேசுறீங்கன்ட்டு, நான் உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்குறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? பார்வதியும் கமருதீனும் இதுக்கு மேலே இந்த பாரு வந்து கம்முன்னு போனான்னு வைங்களேன், அவளுக்கு டைட்டில்னு இல்லை, எந்த ஒரு தகுதியும் கிடையாது, வீட்டில் இருக்க தகுதி கிடையாது. இந்த மாதிரி கம்மு வந்து பாருன்னு போனான்னு வைங்களேன், நீ போய்க்கோ, கேம் விஷயமா பேசிக்கோ, மற்றபடி மூடிட்டு இந்த மாதிரி பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, வெளியே போய் கூட பேசிக்கோங்க, வெளியே போய் கூட படுத்துக்கோங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. உள்ளே இருக்கிறப்ப கொஞ்சம் டிக்னிஃபைடாக இருங்க, சரியா? இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வம்பாத காட்டி அலையாதீங்க, சரியா? அதுக்கு அடுத்து அரோரா விக்ரம் சொன்னா இல்லையா அவன்கிட்ட சொன்னா இல்லையான்றார். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், சாரி சார், நான் உங்களை டிசோன் பண்ணுறேன், ஏன் என்னோட இது போயிடுச்சு உங்ககிட்ட, என்னால் முடியாது இனிமேல், நீங்கள் முடிஞ்சால் ஏன் பண்ணுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார், வெளியேறிட்டார் பிக் பாஸ். போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு கேடு கட்ட சீசன் உலகத்திலே கிடையாதுன்னு போயிட்டார். அந்த அளவுக்கு வந்து அடிச்சு போயிட்டார். ஸோ இனிமேலாச்சும் இவங்க திருந்தாங்களா பார்த்தா இவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. விக்ரம்லாம் அப்படி நடிக்கிறான் உட்காந்துக்கிட்டு, அப்படியே தொப்பியை போடுறான், அழுகுறான் அழுகுறான். சுபிக்ஸா வந்து கண்ணில் தண்ணி வருது, எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே இப்போ நம்ம முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு சில பேர் ரொம்ப பாசிட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. வியானா மாதிரி ஆட்கள், ரம்யா மாதிரி ஆட்கள், பார்வதி மாதிரி ஆட்கள்லாம் பாசிட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ராலாம் சில பேர் பிரச்சனை நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சில பேர் வந்து உட்காந்து உடஞ்சி நம்ம பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே போன மாதிரி, ஏ உங்களை அவர் வேற மாதிரி பண்ண சொல்றாரு, திருப்பி உட்காந்து அழுவாச்சி பண்ணாதீங்கிறது தான் கண்டென்ட்டே. அது புரியாம இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது எவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இனிமேலாச்சும் இந்த கண்டஸ்டன்ஸ்க்கு நான் சொல்றது தான், என் மனசு விட்டு பேசுனது, இது தப்பாக இருந்தாலும் எனக்கு தெரியல, பட் இது உங்களுக்கு நியாயம் பட்டுச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. முடிஞ்சா விஜய் டிவியில் இருக்கவங்க பெரிய ஆள் யாராவது தெரியும்னா ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. இது தப்பே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் மாற்றினா இந்த ஷோ வந்து பழைய மாதிரி வரும். ஹோஸ்ட்டை முதல் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹோஸ்ட் வந்து இருந்துச்சு கண்டஸ்டன்ட் டவுன் பண்ணுறாருன்னா வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். அடுத்து அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது வந்து சாண்ட்ராவும் நம்ம பிரஜனும் வந்து சின்ன சின்ன சண்டை போட்டாங்கல்ல, அதாவது அவங்க இண்டிவிஜுவலாக ஆடுறாங்கன்னு காட்டணுமா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சுபிக்ஷா விஷயத்தை சுபிக்ஷா சப்போர்ட் பண்ணீங்கல்ல, அது வந்து ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் நியாயத்துக்கு நின்றுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா கேட்டது. ப்ளஸ் அந்த இன்னொரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வம்பிழுத்து அவன் தெரியும் வெளியே அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தான். அவ்வளோதான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.